மூணு பேருமே ஸ்ரீதேவி, பூமி தேவி, பெருமாள் மூணு பேருமே பூமியிலேருந்து வந்த சுயம்பு மூர்த்திகள் மாதிரி தான் இவா. இவாளுடைய காலங்களோ இவாளுடைய இதுவோ எத்தனை வருஷம் ஏதுன்னு நமக்கு தெரியாது. இவா பல வருஷங்கள் பூமியில இருந்தவா. பூமியில இருந்து இவ வெளிவந்த இந்த சுவாமிகள் இவாளுடைய இது பண்ற போது வேத சாஸ்திரங்கள் எப்படி சொல்லிருக்காளோ அதே மாதிரி ஸ்ரீதேவி உயரமாகவும் பூமி பாரத்தை தாங்கக்கூடிய பூமாதேவி குள்ளமாகவும் குண்டாகவும் இருப்பா அப்படிங்கிற மாதிரி இங்க குள்ளமாகவும் குண்டாகவும் பூமாதேவி இருப்பா, உயரமா ஸ்ரீதேவி இருப்பா.
ம் ம் ஸ்ரீதேவி இருப்பா.
எல்லா கோவிலையும் ஸ்ரீதேவி தான் நம்மளை பார்க்கிற மாதிரி இருப்பா.
ஆமாம்
ஸ்ரீலட்சுமி கடாட்சம் வேறு, அங்க ஸ்ரீதேவி தான் பார்த்துட்டு இருப்பா.
ஆமாம்.
ஆனா இந்த கோவில்ல ஸ்ரீதேவிக்கு பதிலா பூமி தேவி தான் நம்மளை பார்ப்பா.
ம் ம்
ஸ்ரீதேவி தலையை தொங்க போட்டு பூமியை பார்ப்பா, பூமி தேவி நம்மளை பார்ப்பா. அந்த பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை ஸ்ரீதேவி பார்த்து பூமி தேவி நம்மளை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே இங்க நிவர்த்தி ஆகுது.
தீர்றது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வைக்கிறது.
அதனால இங்க ரெண்டு கல்லை எடுத்து வச்சுட்டு போனாலும் அவ சீக்கிரம் வீடு கட்டிடுவா. அந்த வீடு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இதுவாகும். சில இடங்களில் நிலங்கள் இதெல்லாம் சேலாகாமல் இருந்தால் அது சேலாகும்.
ஓ,
இந்த பிரச்சனைகள், நில சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே இங்க தீர்க்கக்கூடிய இடம்.
சரியா.